ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வேலை இல்லாம வேலை கிடைக்காம வேலை இருந்து வேலை இல்லாத போனதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அதிகங்க முதல்ல ஒரு வேலையை நீங்க தேடி கஷ்டப்பட்டு படிப்பு முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா வாங்கிட்டீங்க ஒரு சில வருஷங்கள் நல்லா போய்கிட்டே இருந்துச்சு திடீர்னு இந்த இடத்துல வேலையை விட்டு தூக்கிருப்பாங்க என்னடா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ற ஒரு பயம் ஒரு கவலைகள் உங்களுடைய மனசில் இருந்து அடுத்த வேலை தேடி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்லேயும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுக்கு இருந்த மதிப்பும் மரியாதையும் மொத்தமாவே போயிடுச்சுங்க ஏன் இன்னைக்கு வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலையை தேடி ஓயாம அழையிறாங்கன்னு தான் சொல்லணும் இவர்கள் ஒரு ஒரு வேலையில நிரந்தரமா இருக்க முடியல அப்படியே இருக்கணும்னு நினைச்சாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை வேலையை விட்டு துரத்திடணும் இவர்கள் வேலையில வச்சிக்கூடாதுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் என்பது ரொம்பவே அருவக்கத்தக்க ஒரு ஒரு விஷயத்த செய்யவே கூடாதுன்னு நினைப்பாங்க பாத்தீங்களா ஒரு இந்த வேலை விஷயத்துல நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்தும் கூட இவருடைய வாழ்க்கையில வேலை கிடைக்க விடாம தடுக்கிறாங்க கிடைச்ச வேலையும் கெடுத்து வர்றதுக்கும் அங்க ஆட்கள் நிறையவே குறைஞ்சிருக்காங்க இவருடைய மனசுன்றது கொஞ்சம் வித்தியாசமானதுங்க தொலாம்பாசிக்காரர்களுக்கு விபி நாயவர்கள் நிறைய அன்பு காமிப்பாங்க ஆனா சடார்னு கோவப்படுவாங்க பிடிச்சிருந்துச்சுன்னா அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க முக்கியமா யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க பணத்தை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க பணம்ன்றது நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா செலவு பண்ணலாம்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில தன் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க உதவி வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் சில விஷயங்கள்ல இவர்கள் கோவப்பட்டு எப்படி சொல்றோம்னா சட்டுன்னு கோவப்பட்டு அந்த கிளம்பிடுவாங்க இப்படிப்பட்ட சில விஷயங்களையும் செய்வாங்க ஆனா அதிகப்படியாக செய்யக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை நல்ல வழியில செஞ்சு கொடுப்பாங்க முக்கியமா பொய் பேச மாட்டாங்க உண்மையா இருப்பாங்க இதுவே இவருடைய மிகப்பெரிய குணங்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட குணங்களால இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நகை சொல்லணும் இதுதான் உண்மை இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் இதுதான் இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்களா உதவி செய்யும்போது என்ன நடக்கும் செல்வத்தை செலவுப்படுவாங்க செல்வம் அப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில பணம்ன்றது இல்லாம போச்சு அப்படின்னாலே இவர்களுக்கான மரியாதைன்றது இல்லாம போயிடும் வேலை செய்யக்கூடிய இடங்களை செய்வாங்க தரானு கோவப்படுவாங்க அந்த இடத்துலயும் இவருடைய வேலை பறி வாய்ப்புகளும் ஏற்படுது இவங்க உண்மையை தான் பேசுவாங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி இல்லை வெளியே இருக்கக்கூடிய இடங்களும் சரி யாராவது பொய் சொல்லி என்னை காப்பாத்துவோம் அப்படின்னு சொன்னா கூட உண்மையை பேசிடுவாங்க இதனால மாட்டிக்கிறதுனால அவருடைய நட்பும் அந்த மாதிரி சில விஷயங்களும் இவருடைய வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாமல் போகுது அன்பு மத்தவங்க மேல பயங்கரமா காமிப்பாங்க அன்பு காமிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கை நடக்கு இது நாள் வரைக்குமே இந்த தொலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பு காமிச்ச விஷயங்களால மட்டுமே ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க தோல்விகளும் முக்கியமா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க ரொம்ப பயங்கரமா காதலிச்சாங்க உங்க என்ன சொல்றோம்னா உயிரு உயிராக காதல் கூட சொல்லிக்கலாங்க அப்படிப்பட்ட காதலையை கொச்சப்படுத்திட்டு விட்டுட்டு போன நபர்கள் விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்க எப்படி சொல்றோம்னா இவங்க உண்மையான அன்பு அவங்க மேல வச்சாங்க உண்மையான பாசம் வச்சாங்க அவங்க இல்லைன்னா இறந்து பேர்வேன் செத்தை பெறுவேன்ன்ற அளவுக்கு காதலை வச்சுட்டாங்க ஆனா கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா இவர்கள் எந்த அளவுக்கு அவருக்கு மேல உண்மையான காதலையும் பச்சா காதலையும் வச்சாங்களோ கடைசியில அந்த அளவுக்கு அவர்கள் இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு நான் சொல்றோம் நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றம் மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் துலாம் ராசியுடைய வாழ்க்கையில் என்னைக்கு இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் இல்லாம இருந்து இல்லாம போச்சோ அண்ணையிலிருந்தே இவர்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்றதுக்கு பிடிக்கலன்னு இருந்தாக ஒரு நிராசா நிராசையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கை அதை வாழவே பிடிக்காம நிராசையால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதான் வாழும்போதே நிராசையான வாழ்க்கையாக இவர்களுடைய வாழ்க்கைன்றது இதுக்குதான் செய்யுது இதனால் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைச்சிச்சு ஆனா அந்த கிடைச்ச அன்பு எல்லாமே இவருடைய வாழ்க்கையில பொய்யானதாகவே மாறிடுச்சு இவர்கள் யார்கிட்ட நெருக்கமா பழகுனாலும் சரிங்க யாராவது ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பு வச்சு பயங்கரமா இவ இவன் இல்லாம நல்லப்பா இவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையும் யாராச்சும் ஒருத்தங்க இருப்பாங்க அப்படி பொழுது இவருடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தாங்க ஆனா என்னன்னா இவர்கள் சரியான நபர்கள் தேர்ந்தெடுக்காம தப்பான நபர்கள் தேர்ந்தெடுக்கிறதாக தான் சொல்லணும் நீ நாள் வரைக்குமே இவர்கள் இது போன்ற விஷயங்களாலே இவர்கள் செய்த தப்பு தான் இது வேறு யாரும் செய்யறதில்லை ஆனால் இவர்கள் மற்றவங்களை நம்பிருக்க கூடாது இவர்கள் செஞ்ச தப்பு தான் இவர்களுக்கு இப்போ எமனா வந்து நிற்கிற மாதிரி தினமும் இவர்களுடைய மனசையும் வாழ்க்கையும் காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதுமாக இருக்குது அது போன்ற துன்பங்கள் இப்படி வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இனிதாங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றங்களையும் வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களையும் பார்க்க போகிறார்கள் இத்தனை நாட்கள் எதெல்லாம் வாழ்க்கையில நடக்கவே கூடாது இப்படிலாம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சு இப்படி எல்லாம் நடக்கும்னு நினச்சி ஆசைப்பட்டாங்களோ அது போன்ற விஷயங்கள் போகுது சில விஷயங்கள் நடக்காமலும் போக போகுது நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதோடு எதெல்லாம் வேலை நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில தள்ளிட்டும் போக போகும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு இந்த துலாம் ராசி அவர்களுக்கு சரி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் உங்க போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க தொலாம் ராசிக்கார அன்பர்களே நீங்க இன்னை நாள் வரைக்குமே சரியான வேலை கிடைக்காம கஷ்டப்படுறீங்களே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உங்களுக்கான வேலை என்பது கிடைக்க போகுது முக்கியமாக நீங்க வேலைக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க நீங்க சரியா பண்ணாலும் கூட தப்புன்னு சொல்லுவாங்க இனி அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய இடங்களுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க நீங்க கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள் அவர்கள் இருக்க ஆரம்பிப்பார்கள் அதாவது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க உயர்ந்த பதவிக்கு செல்வது மூலியமா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் சம்பளம் அதாவது பணம் இது போன்ற விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க இது நாள் வரைக்கும் செல்வ கஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்க எப்படியாவது இந்த செல்வ கஷ்டத்தை அடைச்சுலாம்னு நினைப்பீங்க ஆனா அடைக்க முடியாது என்ன செய்வீங்கன்னா ஒருத்த வாங்கின பணத்தை கொடுக்க முடியன்றதுனால இன்னொருத்தங்கிட்ட வாங்கிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருவீங்க இவங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க முடியன்றதுனால இன்னொருத்தட்ட வாங்கி இவங்கிட்ட கொடுப்பீங்க அப்படியே மாறி மாறி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பணப் பிரச்சனை செல்வ கஷ்டம் என்பது தான் இருக்கு ஆனா முழு சத்தி இந்தபடியா இல்ல எப்படி இன்னைக்கு ஒரு நாள் கஷ்ட செல்வம் கடன் வாங்கிருக்கோம் இன்னைக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா இவகிட்ட இருந்து அவங்க கடன் வேற தொடு கொடுத்தோம் ஆனா இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கு இன்னில இருந்து ஒரு மாசத்துல இவங்க கடனை கொடுக்கணும்ல அப்படின்றதுனால வேறு ஒருத்தவங்கிட்ட வாங்கி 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 கொடுத்து கொடுத்து கொடுத்துன்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் பெரும் கடனை வச்சுக்கிட்டு சுத்தி ஒரு நபராக தான் இருக்காங்க ஆனா எப்படியாவது அவங்களுடைய பணத்தை கொடுத்து நினைக்கிறாங்க ஆனா இருக்கக்கூடிய நபர்களும் சரி இவங்களை சுத்திருக்கக்கூடிய நபர்களும் சரி அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க ஏன்னா வேலைக்கு போவாங்க பணத்தை எடுப்பாங்க அங்க ஏதாச்சும் செலவுகள் ஏற்படும் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க வீட்டுல மொத்த பணத்தையும் அப்படி எப்படி சொல்றதுன்னா வழிச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதாங்க இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்த சம்பளத்தையும் யாராவது ஒருத்தங்க மொத்தமாகவே வழிச்சு வலிச்சு எடுத்துடுறாங்க குடும்பத்தாரர்கள் எப்படி சொல்கிறோம்னா இந்த மாதம் இந்த சம் மளிகை சமானுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவாயிடுச்சுப்பா இந்த மாதம் அரிசி வாங்கிட்டோம்ப்பா இந்த மாதம் சிலீட்ரு வாங்கிட்டோம்ப்பா அந்த மாதம் இது வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றதோட சேர்த்து வச்சுட்டு இந்த மாதத்துல ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியிருந்துச்சு அதான் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க இந்த மாதத்தில் இது வேறுபடுச்சு அதனால இது வாங்கினேன் அப்படி இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கும் பணத்தை செலவழிப்பாங்க இந்த துலாம் தொலாம்ராஜனுடைய வீட்டில் இவர்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு கஷ்டத்துல படுறோம் அப்படின்றதும் குடும்பத்தார்களுக்கும் தெரியும் ஆனா தெரிஞ்சிருந்தும் கூட அதை பத்தி ஒரு ஒருபோதும் யோசிக்காம நீ எப்படியோ கஷ்டப்பட்டு போ எனக்கு தேவை பணம் நீ கொடுத்துட்டே இல்லை மற்ற வேலையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்துக்குள்ள சிக்க வைக்கிறாங்க இவருடைய குடும்பத்தார்கள் இவருடைய குடும்பத்தார்களாலேயே வாழ்க்கையில பெரிய பெரிய அளவிலான துன்பங்களை பற்றிருக்காங்க நகை சொல்லும் முக்கியமாக ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்காங்க ஒருத்தவங்க எப்படி சொல்றதுனா இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா எல்லோருமே பணம் பணம் இருக்க மாட்டாங்க இவருடைய தாய் இருப்பாங்க இல்ல தந்தை இருப்பாரு இல்ல வீட்டில் கூடிய சகோதர சகோதரிகள் இருப்பாங்க மோஸ்ட்லி கூட பகலங்கள மட்டுமே தான் இவர்களுடைய இந்த தொழாமராட்சியினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இவர்கள் தீர்க்கணும் செல்வ பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும்னு நினைச்சாலும் முடியறது கிடையாது மாறி மாறி அவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை இவர்கள் அடைப்பதும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வாங்கின கடனையும் இவர்கள் அடைப்பதும் எல்லாத்துக்குமான ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்க இப்படிதான் இருக்க வேண்டிய நிலைமையிலும் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வே கிடைக்காதான் யோசிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களையும் தீர்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முக்கியமா கடன் பிரச்சனை தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமைய ஆரம்பிக்க போகுது காதல் இந்த காதல் நாளையே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெருசா கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கீங்க இந்த நாள் வரைக்குமே இவங்க யாரை காதலிச்சாங்களோ அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் சேர்ந்து இருந்திடலாம்னு ரொம்ப நம்புனாங்க அவங்க இல்லாம வாழ்க்கை இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும் ஆனால் கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க நம்மளை தேடி வருவாங்கன்னு ரொம்ப நாட்களாகவே காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படி இருக்கக்கூடிய காத்திருப்புக்கு வெற்றி கிடைக்குமான கொஞ்சம் கம்மி தாங்க ஆனால் நிச்சயமா உங்களுக்கான புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் உங்களுக்கான ஒரு உறவும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும் இதற்கு முன்பு வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனால் இனி இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில சந்தோஷம் பெறக்கூடிய வாழ்க்கையாகவே அமையும் இவ்வளவு நாள் எதிர்பார்த்தீங்கல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நடக்கக்கூடிய காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகும் பெருசாக எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அப்படி வரக்கூடிய கஷ்டங்களையும் நீங்கள் எளிமையாக தீர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிச்சுடுவீங்க தைரியமா இருங்க நிச்சயமா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் ஆனால் ஒரு விஷயத்த நீங்க செய்வதற்கு முன்பு யோசிச்சுக்கோங்க அது என்னன்னா என்னைக்காக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை பயன்படுத்திக் கொள்ளதான் தான் பார்ப்பாங்க நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறது தப்பு இல்லை ஆனா ஒருத்தங்க அவங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர்களுக்கு போய் உதவி செய்யறது எவ்வளவு பெரிய தரும் ஏன்னா நீங்க செய்யக்கூடிய தப்பு என்னன்னா எப்போதுமே எல்லாருக்குமே தேவையான தேவன்ற உதவி அவங்க போய் உதவி செய்யற உதவி செய்யறதுன்னு செய்வீங்க அது உதவி செய்வது உங்களுக்கு தெரியும் ஆனா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தேவையாக இருக்கும் பயன்படுத்துறதுக்கு அப்புறமா உங்களை குப்பை மாதிரி போட்டு போயிருவாங்க முக்கியமா என்ன சில நபர்களா இருக்காங்க உதவி வேணுன்ற வரைக்கும் உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா பேசுவாங்க அன்பா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க ஏன் நீங்கதான் இல்லான்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க ஆனா கடைசியில உங்களை ஏமாத்திட்டு போயிருவாங்க இப்படிப்பட்ட சில நபர்களும் இருக்க தான் செய்றாங்க அந்த இடத்துல இருந்து நீங்க சில விஷயங்களை இந்த காலகட்டங்கள்